உங்கள் குழந்தை ஆரோக்கியமா பிறக்கணுமா? இந்த வீடியோவை போடுங்க. செம்ம பாடல். வரிகளை பார்த்தீர்களா? கருவில் குழந்தை இருக்கும் போது அதற்கு கேட்கும் திறன் இருப்பதாகவும் தாய் மூலமாக அனைத்தையும் அவை அறியும் என அறிவியலும் உறுதி செய்திருக்கிறது. இந்த சூழலில்தான் தற்போது தமிழில் இரண்டு பெண்கள் வளைகாப்பு நிகழ்ச்சியில் பாடும் பாடல் தற்போது சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் அடித்து வருகிறது. இந்த பாடலை இனி உங்கள் வீட்டு வளைகாப்பு நிகழ்ச்சியிலும் பயன்படுத்தலாமே. இதோ அந்த பாடல்.
செய்தி சொன்னார். மூன்று மாதம் முடியும் வரை மசக்கையில் நாளே அவள் முன்னும் பின்னும் ஓடி ஓடி வாந்தி எடுத்தாள். நாலு அஞ்சு ஆறு ஏழு மாதம் முடிந்ததும் அவள் மசக்கை தெளிந்து வயிறும் தெரிந்து நடையும் தளர்ந்தனள். மேலும் கீழும் மூச்சு வாங்கி மெல்ல நடந்தனள். முட்டி உதைக்கும் பிள்ளைதனை வயிற்றில் சுமந்தனள். ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. சொந்தம் எல்லாம் ஒன்று கூடி நல்ல நாள் பார்த்து நலங்கு வைத்து வளையல் பூட்டி பூச்சுடல் செய்தார். பச்சை வளை பவள வளை முத்து வளையல் மஞ்சளுடன் நீலவளை பட்டு வளையல் கருப்பு வளை சிவப்பு வளை கங்கணங்களும் தங்க வளை கல் பதித்த வைர வளைகளும். ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. மல்லி முல்லை இருவாச்சி ஜாதி சம்பங்கி மறிக்கொழுந்தும் ரோஜாவும் செண்பகப்பூவும் சரச்சரமாய் கோர்த்து தலையில் சூட்டி விட்டன. காப்பும் கொலுசும் கை நிறைய மடக்கி மகிழ்ந்தன. கையை தட்டி கும்மி கொட்டி பாட்டுக்கள் பாடி பாயாசம் வேண்டும்.
ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. நான் கேட்டதெல்லாம் வாங்கி தர தகப்பனார் வேண்டும். நான் சொன்னதெல்லாம் செஞ்சு தர தாயாரும் வேண்டும். ஓடி ஓடி வேலை செய்ய உடன் பிறந்தோரும் பாசத்துடன் பக்கத்திலே பாட்டி தாத்தாவும் அத்தை சித்தி மாமன் மாமி அனைத்து சொந்தமும் அன்புடனே என்னை சுற்றி இருந்திட வேண்டும். ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. இத்தனையும் ஆன பின்னே பத்தாம் மாதத்தில் நான் முத்து போல பிள்ளைதானே பெற்று தருவேனே. ஊரை கூட்டி பேரை சூட்டி தொட்டில் போடணும். என் மாமனாரும் மாமியாரும் பார்த்து மகிழணும். கணமும் என்னை பிரிந்திடாமல் கணவனும் என்னை கண்ணுக்குள்ளே மணியை போலே காத்திட வேண்டும். ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. மிக ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ.